Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
தேவனுடைய வார்த்தையை நம்முடைய வாழ்க்கையிலே நிலைநிறுத்துவது எப்படி? நாம் ஜெபிக்கும் போது, கர்த்தருடைய வார்த்தையை நாம் பேசும்போது, கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து நம்முடைய வாயில வைத்து அந்த வார்த்தைகளை நாம் ஜெபத்திலே சொல்லும் போது தேவனுடைய வார்த்தையை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நிலைநிறுத்துகிறோம். We are establishing God's word in our life. இதை கொஞ்சம் இன்றைக்கு பார்ப்போம். யோனாவின் கதை நிறைய பேருக்கு தெரியும் இல்லையா? ஆனால் அந்த சம்பவம் பெரிய அவிசுவாசி மாதிரி அவனை காட்டுகிறது. ஆனால் அவனுடைய ஜெபம் அற்புதமான ஒரு ஜெபம். 2ஆம் அதிகாரத்தில் அவனுடைய ஜெபத்தை குறித்து வாசிக்கிறோம். அதை இன்றைக்கு கொஞ்சம் வாசித்து காண்பிக்க போகிறேன். என் ஆத்துமா என்னில் தோய்ந்து போகையில் கர்த்தரை நினைத்தேன், அப்பொழுது என் விண்ணப்பம் உமது பரிசுத்த ஆலயத்திலே உம்மிடத்திலே வந்து சேர்ந்தது. இப்பதான் கவனிக்கிறேன். 8, 9. பொய்யான மாயையை பற்றி கொள்ளுகிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள். நானோவெனில் துதியின் சத்தத்தோடே உமக்கு பலியிடுவேன், நான் பண்ணின பொருத்தனையை செலுத்துவேன், ரட்சிப்பு கர்த்தருடையது என்றான். மீனின் வயிற்றுக்குள்ள இருந்துகிட்டு ரட்சிப்பு கர்த்தருடையது, ரட்சிப்பு கர்த்தருடையது, விடுதலை கர்த்தருடையது, ஜெயம் கர்த்தருடையது, கர்த்தர் என்னை விடுவித்தீர், என் ஜெபத்தை கேட்டீர், எனக்கு செவி கொடுத்தீர் என்று சொல்லி இப்படி ஜெபிக்கிறான் பாருங்க. ஜெபம்னா அதுதான். ஜெபம்னா என்ன? தேவனுடைய வார்த்தை ஒரு மனுஷனுடைய உள்ளத்திலே நிலைத்திருக்கிறது. உள்ளத்திலே நிறைந்து அது நிலைத்திருந்து அவன் சூழ்நிலையை பார்க்காமல், பிரச்சனையை பார்க்காமல், அதை இதையும் பார்க்காமல் தேவனுடைய வார்த்தையை பார்த்து அதை பேசுகிறான் பாருங்க. அதை பேசும்போது அவனுடைய வாழ்க்கையில என்ன பேசுகிறானோ அது நடக்கிறது, என்ன சொல்லுகிறானோ அது அப்படியே உண்டாகிறது. தேவனுடைய வார்த்தை பேசுவதன் மூலமாக நம்முடைய சூழ்நிலைகளை நாம் மாற்ற முடியும். ஏனென்று சொன்னால் தேவனுடைய வார்த்தையிலே தான் சிருஷ்டிப்பின் வல்லமை இருக்குது. தேவனை போலவே உண்டாக்கப்பட்ட நாம் வார்த்தையில சிருஷ்டிப்பின் வல்லமையை பெற்றிருக்கிறோம். நாமும் வார்த்தையிலே சிருஷ்டிப்பின் வல்லமை நமக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்மை அவரை போலவே உண்டாக்கி இருக்கிறார். அவர் எப்படி வார்த்தையை கொண்டு சிருஷ்டித்தாரோ அது போலவே நம்மையும் வார்த்தையை கொண்டு நமக்கு ஒரு புதிய வாழ்க்கையை சிருஷ்டிக்க சொல்லுகிறார். தினந்தோறும் அதை செய்ய வேண்டும். நாம் நம்முடைய சூழ்நிலைகள் மாற வேண்டுமா? பிரச்சனைகள் மாற வேண்டுமா? புதுவிதமான ஒரு வாழ்க்கை உண்டாக வேண்டுமா? புது ஒரு உலகம் நம்மை சுற்றி உண்டாக வேண்டுமா? நம்முடைய வாழ்க்கை மாற வேண்டும் என்றால் வாயில வார்த்தையில வல்லமை பெற்ற நாம் அதை உபயோகப்படுத்த வேணும். அந்த வல்லமையை நாம் பயன்படுத்த வேண்டும். அது எப்படின்னு காண்பிக்கிறேன் பாருங்க. எப்படி நல்ல காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிறது. திருப்பவும் மத்தேயு எழுதின சுவிசேஷத்துக்கு 12ஆம் அதிகாரத்துக்கு, மத்தேயு 12ஆம் அதிகாரம். நல்ல காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் எப்படி நடக்கிறது? நிறைய பேர் கேட்குறாங்க, எப்படிங்க நான் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறேங்க, கெஞ்சிக்கிட்டே இருக்கிறேங்க, ஆண்டவர்கிட்ட அழுதுகிட்டே இருக்கிறேங்க, நான் கண்ணீர் விட்டுட்டே இருக்கிறேங்க, எப்போ நல்லது நடக்க போகிறது எனக்கு? நான் சொல்லுகிறேன், வேத வசனம் திட்டமாக சொல்லுது எப்படி நல்லது நடக்குது என்று. 35ஆம் வசனம், மத்தேயு 12:35, நல்ல மனுஷன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்லவைகளை எடுத்து காட்டுகிறான், பொல்லாத மனுஷன் பொல்லாத பொக்கிஷத்திலிருந்து பொல்லாதவைகளை எடுத்து காட்டுகிறான். ஆங்கிலத்தில் ரொம்ப அருமையா சொல்லப்பட்டிருக்கு, நல்ல மனுஷன் தன்னுடைய நல்ல இருதயத்திலிருந்து நல்லவைகளை வெளிக்கொண்டு வருகிறானாம். Brings forth good things. நன்மையான காரியங்களை, நல்லவைகள் ஒரு மனுஷனுடைய உள்ளத்திலிருந்து கிளம்பி வருகிறது. நல்லா கவனிக்க வேண்டும். செழிப்பு எங்க இருந்து வருகிறதுங்க? மாடா உழைச்சி ஓடா தேஞ்சி, அப்படியே தேஞ்சி தேஞ்சி தகரமாயி ஒன்றும் இல்லாமல் போய் அது மூலமா எனக்கு அப்படியே நான் என்னை ஒடுக்கி, என்னை நொறுக்கி, என்னை இப்படி பண்ணி, என்னை புழிஞ்சு எடுத்து நான் பணம் சம்பாதிச்சேன்னு சொல்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க இந்த உலகத்தில். ஏன்னா அவங்களுக்கு பணம் எங்கேருந்து வருது, ஐஸ்வர்யம் எங்கேருந்து வருதுன்னா அங்கேயும் இங்கேயும் பிச்சு பிடுங்கி எடுத்து சுரண்டி இப்படி தான் பணம் வருதுன்னு நினைக்கிறாங்க. நான் சொல்லுகிறேன், வேத வசனம் சொல்லுகிறது, எனக்கு ஐஸ்வர்யம் வரணும்னா அது எங்கேருந்து வருதாம்? என்னுடைய உள்ளத்திலிருந்து வருகிறது. இருக்கீங்களா? ஆகவேதான் என்னுடைய முயற்சியை காட்டிலும் என்னுடைய உள்ளத்தில் என்ன இருக்கிறது என்பதை குறித்து நான் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும். என் உள்ளத்தில் என்ன வைக்கப்படுகிறது? என்னுடைய உழைப்பு நல்லதுதான், கையிட்டு செய்கிற வேலையை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறேன்னு சொன்னாரு. ஆனா கையிடுறதுக்கு முன்னாடியே என்னுடைய உள்ளத்தில் என்ன இருக்கிறது என்பதை நான் சரிப்படுத்த வேண்டும். உள்ளத்துல சரியான காரியத்தை வைத்துக் கொண்டுதான் கையை வைக்கணும். உள்ளத்துல சரியான காரியங்களால் நிரம்பும் போதுதான் கையை வைக்கிற காரியங்கள் ஆசீர்வாதம் உண்டாகிறது. ஏன்னா பணத்தையும் ஐஸ்வர்யத்தையும் அங்கேருந்து இங்கிருந்து நாம் சுரண்டி எடுக்கிறது இல்லை, பிடுங்கி எடுக்கிறது இல்லை. அங்கே இவனை தள்ளிட்டு அவனை பிடிச்சி தள்ளிவிட்டு நம்ம ஏறி போறதில்லை, கிடையாது. அதெல்லாம் கிறிஸ்தவர்களுக்கு ஆகாத காரியம். நம்முடைய ஐஸ்வர்யம் எங்கிருந்து வருகிறது? நம்முடைய உள்ளத்திலிருந்து வருகிறது. கர்த்தர் உள்ளத்திலே வச்சுட்டார். கர்த்தர் சொல்றாரு, என்று வார்த்தை சொல்லுகிறது, நானே உன் தேவனாகிய கர்த்தர், ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க உனக்கு பலனை கொடுக்கிறவர், அதை நினைச்சு பார் என்று சொல்லி இருக்கிறது. அப்ப உன்னுடைய உள்ளத்துல நான் அதை வச்சுட்டேன். உன்னுடைய உள்ளத்துல தாளந்துகளை வைத்திருக்கிறேன், உன்னுடைய உள்ளத்துல பல கிருபைகளை வைத்திருக்கிறேன், ஆற்றல்களை வைத்திருக்கிறேன், உனக்கு பொட்டன்ஷியலை வைத்திருக்கிறேன். உனக்கு உள்ளத்துல மறைந்து புதையலை போல நிறைய காரியங்கள் கிடக்கிறது. உள்ளத்துல நான் இருக்கிறேன், உள்ளத்துல தேவ ஆவியானவர் இருக்கிறார், உள்ளத்துல தேவனுடைய வல்லமை இருக்கிறது, உள்ளத்துல வார்த்தை இருக்கிறது. இந்த உள்ளத்தை சரி பண்ணா, உள்ளத்துல என்ன இருக்கிறது என்பதை சரி பண்ணா வெளியே இருக்கிறது சரியாகும். ஆகவே வேத வசனம் சொல்லுது, நல்ல காரியங்கள் எல்லாம் எங்கிருந்து வருகிறதான்? உள்ளத்திலிருந்து வருகிறது. ஆகவேதான் உள்ளம் ரொம்ப முக்கியம் பாருங்க.
இருதயம் ரொம்ப முக்கியம். ஏனென்று சொன்னால் மனுஷன் தன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து, இது வந்து ஒரு பொக்கிஷ சாலை மாதிரி, எல்லாரும் கையில் நெஞ்சில வச்சு சொல்லுவோம், என் இருதயம் ஒரு நல்ல பொக்கிஷ சாலையாக இருக்கிறது. நல்ல காரியங்கள்லாம் இங்கே தான் முதல்ல ஸ்டோர் பண்ணப்படுகிறது. தேவனுடைய வார்த்தையிலிருந்து வாக்குத்தத்தங்கள், தேவனுடைய காரியங்கள், தேவனை குறித்த அறிவு எல்லாம் வந்து இங்கே தான் முதல்ல வைக்கப்படுகிறது பாருங்க. உள்ளம் மாறும்போது இந்த இருதயம் என்கிறது நம்முடைய ஆவியை குறிக்கிறது, நம்முடைய உள்ளான மனிதனை குறிக்கிறது. இந்த உள்ளான மனிதனில் தேவனுடைய வார்த்தை வைக்கப்படும் போது, தேவனை குறித்த அறிவு உண்டாகும் போது, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உண்டாகும் போது, புத்தி உண்டாகும் போது, இந்த உள்ளத்திலே தேவனுடைய வார்த்தைகள் உண்டாயிருக்கும் போது, அது வைக்கப்பட்டிருக்கும் போது, அது நிலைத்திருக்கும் போது, எனக்கு அந்த உள்ளத்திலிருந்து நான் எல்லாவற்றையும் பிறப்பிக்கிறேன். நான் என்னவா இருக்க போகிறேங்கிறது என் உள்ள அப்படி இருக்குதோ அப்படிதான் நான் இருக்க போகிறேன். இருக்கீங்களா? ஏன்னா என் உள்ளத்துல இருக்கிறத தான் பேச போகிறேன், நான் பேசுறது தான் செய்ய போறேன், பேசுறது தான் எனக்கு நடக்க போகிறது. ஏனென்றால் சொன்னபடியே ஆகும். இருதயத்தின் நிறைவினால், அது அதுக்கு முந்தின வசனம். இப்போ வாஸ்த வசனத்துக்கு முந்தின வசனத்தை பார்த்தீங்கன்னா, இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசுன்னு சொல்லிட்டு அப்புறம் தான் சொல்லி இருக்குது, நல்ல மனுஷன் தன் நல்ல பொக்கிஷசாலையிலிருந்து நன்மையானவைகளை எடுத்து காட்டுகிறான். அருமையானவர்களே, நான் சொல்லுகிறேன், ஆகவே தான் இருதயம் ரொம்ப முக்கியம். இருதயத்தில் எண்ணத்தை வைக்கிறோம் என்று சொல்லி இருதயம் நிறைய வேண்டும் கர்த்தருடைய வார்த்தையினாலே. நிறைய பேர் நினைக்கிறாங்க ஜெபம் பண்ணிட்டா போதும், ஒரு மணி நேரம் கிடந்து கண்ணீர் விட்டுட்டா போதும் நடந்துரும்னு. நான் சொல்லுகிறேன், ஜெபத்தை காட்டிலும் முக்கியமான ஒன்று உண்டு. கிறிஸ்தவர்களுக்கு இதெல்லாம் வந்து சில நேரத்தில் சிலர்லாம் அப்செட் ஆயிடுவாங்க. நான் சொன்னேன்னா, ஜெபத்தை காட்டிலும் மேலிடம் வைக்கிற ஒரு காரியம் உண்டு, ஜெபத்தை காட்டிலும் முக்கியமான ஒன்று உண்டு. அது என்னவென்றால் தேவனுடைய வார்த்தை. அப்ப எல்லாம் உள்ளத்திலிருந்து தான் வருகிறது. சுகம் எங்கிருந்து வருகிறது? உள்ளத்திலிருந்து தான் வருது. சுகம் பெற வேண்டுமா? வியாதியிலிருந்து சுகத்தை விடுதலை பெற வேண்டுமா? அப்போ உள்ளத்திலே என்ன, இந்த பொக்கிஷ சாலையாகிய உள்ளத்திலே என்னத்தை சேர்க்கிறோம் என்கிறதில் கவனமா இருக்க வேண்டும். நிறைய பேருக்கு இந்த பொக்கிஷ சாலையை பற்றி ஒன்றும் தெரியறது இல்லை பாருங்க. அவங்க பேங்க்ல பணம் போடுறதுல தான் இருக்கிறாங்க. இங்க என்ன போடுறோன்றதை கவனிக்கிறது இல்லை பாருங்க. இங்க என்ன இருக்கிறதுன்னு ரொம்ப முக்கியம். இன்னைக்கு காலை வேளையில ஏன் இங்க இருக்கிறீங்க? இங்க எதையோ போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். இங்கே என்ன இருக்கிறது என்பதை கவனித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இருதயத்துக்கு முதல்ல ஒரு இடத்தை கொடுத்து இங்க என்ன நடக்குது என்பதை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். கவனிக்க வேண்டும். இங்க என்ன இருக்கிறதுன்னு ரொம்ப முக்கியம். ஏனென்றால் இதுதான் உங்களுடைய சுகத்தை நிர்ணயிக்கிறது. டாக்டர் நல்லது, மருந்து நல்லது, எல்லாம் நல்லது பாருங்க. ஆனால் சுகம் எங்கிருந்து வருகிறது? நம்முடைய உள்ளத்திலிருந்து வருகிறது. நல்ல மனுஷன் தன்னுடைய நல்ல பொக்கிஷ சாலையாக இந்த இருதயத்திலிருந்து என்ன பண்ணுகிறான்? நல்ல காரியங்களை கொண்டு வருகிறான். உள்ளத்துல சுகம் இல்லைன்னா வெளியே வராது. உள்ளத்துல சுகத்தை வைக்க வேண்டும். உள்ளத்துல சுகத்தை குறித்த வார்த்தைகளை வைக்க வேண்டும். சுகத்தை குறித்த சத்தியங்களை வைக்க வேண்டும். உள்ளத்துல தேவனுடைய வார்த்தை நிலைத்திருக்க வேண்டும். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்கிறது எதுவோ அது உங்களுக்கு சரி. என்னைக்கு சுகத்தை பற்றிய வார்த்தை உங்கள் வாழ்க்கையில வந்து நிலைத்திருக்கிறதோ, என்னைக்கு அது வந்து ஸ்டாண்ட் பண்ணிடுதோ, என்னைக்கு எல்லாவற்றுக்கும் மேலாக, உங்களுடைய வியாதிக்கு மேலாக, நீங்கள் பார்க்கிற காரியங்களுக்கு மேலாக, டாக்டருடைய ரிப்போர்ட்டை காட்டிலும் இந்த தேவனுடைய வார்த்தை தான் பெருசு என்கிற ஒரு எண்ணம் என்றைக்கு உங்களுக்கு வருகிறதோ, என்றைக்கு பிரச்சனையின் மத்தியில பிரச்சனை அல்ல தேவனுடைய வார்த்தையை நீங்கள் பேசுகிறீர்களோ, அன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில வார்த்தை நிலைத்திருக்கிறது. நீங்கள் கேட்டுக்கொள்கிறது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். சுகம் அப்ப இங்கிருந்து தான் வருது. இருக்கீங்களா? அதே போலதான் பொருளாதாரம் பாருங்க. பொருளாதாரத்துல வேதவசனம் சொல்லுது, நீயோ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய். எத்தனை பேர் சொல்றீங்க கடன் வாங்காம வாழ்க்கை நடத்த முடியும்னு? கொஞ்சம் பேர் யோசிக்கிறாங்க, வாங்கிட்டேனையா அடுத்த 15 வருஷத்துக்கு வீட்டுக்கு கட்டி ஆகணுமே. பரவாயில்ல, வீட்டுக்கு வாடகை தர்றதுக்கு பதிலாக கட்டிக்கிட்டு இருக்கிறீங்க, அது பெரிய கடன் இல்லை. எப்படி வாடகை கொடுக்க போறீங்கல்ல, அதுக்கு பதிலாக கட்டிக்கிட்டு இருக்கிறீங்க மாதம். காருக்கு நாம் மந்த்லி பேமெண்ட் கட்டி வாங்குகிறோம், தப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா கார் வாங்கும்போது ஒரு வேலை இருக்குது, வாங்குகிறோம். அந்த கார் நிமித்தமாக நம்முடைய வியாபாரமும் நம்முடைய தொழிலும் நம்முடைய எல்லாமே பெருக ஆரம்பிக்கிறது. அது இன்னும் கொஞ்சம் வருமானத்தை கொண்டு வருகிறது, கட்ட முடிகிறது, செய்கிறோம், நல்லதுதான். ஆனால் இது கூட பாருங்க, இந்த மருந்து சாப்பிட்ற மாதிரி தான். எப்பவுமே கிறிஸ்தவன் வந்து சிறந்ததை உள்ளத்தில் வைக்க வேண்டும். இதெல்லாம் இப்படி வாங்கிட்டு இருக்கும்போது என்ன யோசிக்கணும், ஒரு நாள் வரும், செக் எழுதி நேராக 10 லட்சம்னா 10 லட்சத்தை கொடுத்துட்டு வாங்குற மாதிரி இருக்கணும். அப்படி நினைக்கிறது தப்பு இல்லை. கர்த்தர் சொல்றாரு, அவன் என்ன கனம் பண்றான், என்னுடைய கிருபை அவனுடைய வாழ்க்கையில் விரும்புகிறான், ஆகவே அவனுக்கு அதை செய்வேன் நான். கர்த்தர் அப்படிப்பட்ட உன்னதமான காரியங்களை விரும்புகிறார் பாருங்க. நம்ம வந்து இந்த லோ லெவல்லே இருந்துடக்கூடாது. இதெல்லாம் எங்கிருந்து வரும்? இது திடீர்னு வாழ்க்கை அப்படி மாறிடாது, ஏதோ ஜாக்பாட் அடிச்சிடாது. நிறைய பேர் ஜாக்பாட் அடிக்கிறதுக்காக காத்துட்டு இருக்காங்க பாருங்க. ஜாக்பாட்லாம் ஒன்றும் கிடையாது. இது எப்படி மாறும் என்று சொன்னால், இன்றைக்கு ஆரம்பியுங்கள். இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலே இருந்து நன்மையானவைகளை மனுஷன் கொண்டு வருகிறான். கடன் இல்லை என்கிற வாழ்க்கை எங்கிருந்து வருகிறது? இருதயத்திலிருந்து உண்டாகிறது. வியாதி நீங்கி வியாதியின் மேல வெற்றி, சுகம், ஆரோக்கியம், பலன், நீடிய ஆயுள் என்கிறது எங்கிருந்து உண்டாகிறது? இருதயத்திலிருந்து உண்டாகிறது. அப்ப என்ன வேணுமோ, உங்களுடைய லட்சியம் எதுவோ, எந்த விதத்தில் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் மாற்ற வேண்டுமோ, அந்த காரியங்களுக்கென்று தேவனுடைய வார்த்தையை தெரிந்து கொண்டு, choose the word of God, தேவனுடைய வார்த்தையை தெரிந்தெடுங்கள், அதை எடுத்து உள்ளத்திலே வையுங்கள். கடன் இல்லாத வாழ்க்கைக்காக வார்த்தைகள் எடுத்து உள்ள வையுங்கள். நீயோ கடன் கொடுப்பாய், ஆனால் கடன் வாங்காதிருப்பாய் என்று சொல்லி இருக்கிறது. கர்த்தாவே, நான் அப்படித்தான் இருப்பேன், இயேசுவின் நாமத்தில் நான் அப்படி இருப்பேன்.
இதை தினந்தோறும் விசுவாசிகள் இதை பேசுங்க. கடன் இல்லாத வாழ்க்கைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இருக்கீங்களா? சிலரால் யோசித்து கூட பார்க்க முடியல, அப்படி ஒரு வாழ்க்கை இருக்குதாங்க. எது கடன்னா இந்த அதான் அதுக்கு தான் சொல்றேன், இந்த வீடு வாங்குறது கார் வாங்குறதெல்லாம் பெரிய கடன் இல்லை. சிலர் இருக்காங்க எல்லா கடனையும் வாங்கிவிட்டு சம்பளம் வாங்கினோடனே எல்லாம் கடன் கொடுக்கறதுக்கே சரியா இருக்குது. இப்போ சாப்பிட்றதுக்கு என்ன, இவர்கிட்ட திருப்பி இங்கே இருந்து கடன் வாங்குறது, அப்புறம் அங்கேருந்து கடன். இதுதான் வேதம் சொல்லுது. அப்படி கடன் வாங்கும்போது அவனுக்கு நாம் என்ன பண்ணிடுறோம்? அடிமையாக மாறி விடுகிறோம். நம்முடைய வாழ்க்கை தோல்வியை நோக்கி செல்லுகிறது. வாழ்க்கையில் லட்சியங்கள் பெருசாக வைக்கல, உள்ளத்தில் சரியான காரியங்களை நம்ம வைக்கவில்லை என்ற அர்த்தம். ஏதோ தோத்திரம் தோத்திரன்றோம், அல்லேலியோ அல்லேலியான்றோம். ஆனால் சரியான காரியங்களை உள்ளத்தில் வைக்காததுனாலே நம்முடைய வாழ்க்கை சரியான திசையில போகவில்லை. ஆவிக்குரிய ஜீவியம் என்கிறது இன்றைக்கு ஒரு விதத்தில் நீங்கள் ஆரம்பிக்கலாம். நான் நாளைக்கு எப்படி இருக்க போகிறீர்கள் என்கிற அந்த திசையை நோக்கி உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் செலுத்த வேண்டும். செலுத்த முடியும். செழிப்பை நோக்கி செலுத்த முடியும். சுகத்தை நோக்கி செலுத்த முடியும். வெற்றியை நோக்கி செலுத்த முடியும். இந்த பெரிய கப்பலை திருப்புறதுக்கு ஒரு சுக்கானை கொடுத்திருக்கிறாரு. இந்த வல்லமையுள்ள குதிரையை எங்க போய் சேருன்றதை திருப்புறதுக்கு ஒரு கடிவாளத்தை கொடுத்திருக்கிறார். அதுதான் நாவு. ஆனால் இந்த நாவு சும்மா பேசாது, இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். அப்ப நான் சொல்லுகிறேன், எல்லா நன்மையான காரியங்களும் எங்கிருந்து வருகிறது? எங்கிருந்து வருதுங்க? இருதயத்திலிருந்து வருது. அப்ப ஜெபத்துல வெற்றி பெற வேண்டும் என்றால் உள்ளத்திலே தேவனுடைய வார்த்தை நிலைத்திருக்க வேண்டும். ஜெபத்துல வெற்றி வேணும்னா சும்மா ஏதோ ஆண்டவர்கிட்ட கத்தி கதறி புரண்டு அழுது கூப்பாடு போட்டு நான் பெற்றுக்கொள்கிறேன்றது தப்பு. அப்படிப்பட்ட ஜெபம் அஞ்ஞானிகளுடைய ஜெபம். இருக்கீங்களா? அஞ்ஞானிகளுடைய ஜெபம்னா கடவுளையே தெரியாத ஆள்களுடைய ஜெபம். அழுது புரண்டு கொண்டுட்டு இருக்கிறவர்கள், கடவுளை அறியாதவர்கள். நிறைய கிறிஸ்தவர்கள் அப்படி இருக்கிறார்கள். ஞானிகளுடைய ஜெபம் என்ன? கிறிஸ்தவ விசுவாசிகளுடைய ஜெபம் என்ன? உள்ள வார்த்தைகள் நிலைத்திருக்கிறது. அந்த நிலைத்திருக்கிற வார்த்தை நிமித்தமாக நாம் என்ன பண்ணுகிறோம்? கேட்கிறோம். கேட்கிறது எதுவோ அதை பெற்றுக்கொள்கிறோம். இருக்கீங்களா? அதைத்தான் இயேசு இவ்வளவுதான் போதிக்கிறார் பாருங்க. உள்ள எண்ணத்தை வைக்கிறோமோ அது அப்படியே பிறப்பிக்கிறது பாருங்க. உங்களுடைய உள்ளத்துல வார்த்தையை வைக்கும்போது அந்த வார்த்தைகள் அப்படியே அதுக்கேற்றவாறு பிறப்பிக்கிறது. என்றால் வார்த்தைகள்லாம் ஒரு விதம் மாதிரி இருக்குது, அதுக்கேற்றவாறு பிறப்பிக்க ஆரம்பிக்கிறது. சுகத்தை குறித்த வார்த்தைகள் உள்ளத்துல வைக்கும் போது சுகத்தை பிறப்பிக்கிறது. செழிப்பை குறித்த வார்த்தைகள் உள்ளத்தை வைக்கும் போது செழிப்பை அது பிறப்பிக்கிறது. தேவனுடைய வார்த்தை விசுவாசத்தை பிறப்பிக்கிறது. சந்தேகங்கள், பயங்கள் இவைகளை பேசி பேசி இதை உள்ளத்துல வைக்கும் போது அது பயத்தை தான் பிறப்பிக்கிறது, இன்னும் பயங்கரத்தை தான் பிறப்பிக்கிறது. ஆகவே தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதோ, உங்களை குறித்து என்ன சொல்லி இருக்கிறதோ அதை உங்களுடைய உள்ளத்தில் வைக்கும் போது என்ன ஆகிறது? என்ன வைக்கிறோமோ அதுதான் பிறக்கிறது. என்ன சொல்லியிருக்கு தேவனுடைய வார்த்தை? 1 பேதுரு 2:24 என்ன சொல்லுகிறது? அவருடைய தழும்புகளால் நாம் குணமானோம் என்று சொல்கிறது. அதை உள்ளத்தில் வைங்க. கலாத்தியர் 3:13 என்ன சொல்லுகிறது?
மரத்திலே தூக்கப்பட்டவன் எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாய பிரமாணத்தின் சாபத்திலிருந்து நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். என்னுடைய சாபங்கள்லாம் நீங்கினது, வியாதி சாபம் நீங்கினது, தரித்திர சாபம் நீங்கினது. இயேசு அதை சுமந்து தீர்த்து விட்டார். கல்வாரி சிலுவையில் அதை சுமந்து தீர்த்திருக்கிறார் என்கிற வார்த்தைகளை நம்முடைய உள்ளத்திலே வைக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தையை பேசும்போது நம்ம லெவலே வேற மாதிரி ஆயிடுது. தேவனுடைய லெவலுக்கு வந்துடுறோம். அவர் சொல்லுகிற வார்த்தைகள், அவர் சொல்லுகிற உண்மைகள், அவர் சொல்லுகிற சத்தியத்தை வாயை திறந்து சொல்லும் போது அந்த லெவலுக்கு நாம் எழும்பி விடுகிறோம். நம்ம லெவல்ல இருந்து அவருடைய லெவலுக்கு போகிறோம். அப்பொழுதுதான் பெரிய காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கிறது. செழிப்பை குறித்த வார்த்தைகள் என்ன வார்த்தைகள்? பிரியமானவனே, உன் ஆத்மா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து. எல்லாரும் சொல்லுங்க, எல்லாவற்றிலும் வாழ்ந்து. ஆவி, ஆத்மா, சரீரத்திலே, பொருளாதாரத்திலே, குடும்பத்திலே, எல்லாவற்றிலும் வாழ்ந்து, எல்லாவற்றிலும் வாழ்ந்து, எல்லாவற்றிலும் வாழ்ந்து, எல்லாவற்றிலும் வாழ்ந்திருக்க வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பமாயிருக்கிறது. களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், ஆலைகள் திராட்சரசத்தால் புரண்டு ஓடும். இந்த வார்த்தைகளை உள்ள வைங்க. இடங்கொள்ளாமற் போக மட்டும் ஆசீர்வாதத்தை தேவன் எனக்கு வருஷிக்க பண்ணுகிறார். 112ஆம் சங்கீதத்தில் அருமையா சொல்லி இருக்குது. அந்த 112ஆம் சங்கீதத்தை மட்டும் வாசிக்கிறேன். 112 1ஆம் வசனத்திலிருந்து அல்லேலூயா. எல்லாரும் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இதுக்கு இன்னும் 2-3 சங்கீதம்லாம் எடுத்து வச்சிருக்கேன். இதே மாதிரி அல்லேலூயா சங்கீதம். சும்மா அல்லேலூயா எனக்கு கேட்குறாரு, அல்லேலூயா கும்பலா நீங்க? நீங்க அந்த அல்லேலூயா கும்பலாங்க, நாங்க வேற அல்லேலூயா கும்பலுங்க. வித்தியாசம் இருக்கு. அல்லேலூயா கும்பலுக்கும் அல்லேலூயா கும்பலுக்கும் வித்தியாசம் இருக்குது, பார்க்கணும். இது கொஞ்சம் வித்தியாசமான அல்லேலூயா. அல்லேலூயா நல்லா சொல்லுங்களேன், அல்லேலூயா. எதுக்கு அல்லேலூயா? நிறைய பேர் கேட்டீங்கன்னா தெரியாது. அதுதான் இங்கே சொல்லி இருக்குது. கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன். பாத்தீங்க, அங்க வந்துருச்சு பாருங்க கர்த்தருடைய வார்த்தை வந்து. கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில், கட்டளைனா அவருடைய வார்த்தையில் பிரியமாயிருக்கிற மனுஷன். எத்தனை பேர் கர்த்தருடைய வார்த்தையில பிரியமா இருக்கிறீங்க? அவங்க சொல்ற அல்லேலூயா. அது கர்த்தருடைய வார்த்தை உள்ள நிலைத்திருக்கிறது. அவர்களுக்குள்ள என்ன நடக்குது? அவர்கள் சந்ததி பூமியில் பலத்திருக்கும், செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். அதுக்கு தான் அல்லேலூயா. சந்ததி பூமியில பலத்திருக்கும், செம்மையானவர்கள் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். அடுத்த வசனம், ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்கும், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும். இருக்கீங்களா? ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவனுடைய வீட்டில் இருக்குமா? எல்லாரும் சொல்லுங்க, ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் என்னுடைய வீட்டிலே இருக்கும், சுகமும் ஆரோக்கியமும் என்னுடைய வீட்டிலே இருக்கும், நீடிய வாழ்வு என்னுடைய வீட்டிலே இருக்கும், தேவனுடைய சகல ஆசீர்வாதங்களும் என்னுடைய வீட்டிலே உண்டாயிருக்கும்.
இதை எடுத்து நம்முடைய உள்ளத்திலே வைக்க வேண்டும். உபாகமம் 28 பார்த்தீர்கள் சொல்லப்பட்டிருக்கிறது, சகல ஜாதிகளிலும் உங்களை மேன்மையாக வைப்பார், கர்த்தர் என்னை மேன்மையாக வைப்பார். இந்த எண்ணங்களை பாருங்க, எடுத்து அப்படியே உள்ள வைக்க வேண்டும். பரலோகம் எந்த வார்த்தைக்கு மரியாதை கொடுக்கிறதோ அந்த வார்த்தையை எடுத்து நம்ம மரியாதை கொடுத்து நம்ம அதை கவனிக்க வேண்டும். நம்முடைய தரித்திரத்தையே பேசிட்டு இருக்கக்கூடாது, நம்முடைய தாழ்வையே பேசிட்டு இருக்கக்கூடாது, நம்முடைய தாழ்மையே பேசிட்டு இருக்கக்கூடாது. தேவன் மதிக்கிற தேவனுடைய வார்த்தை, பரலோகம் மதிக்கிற தேவனுடைய வார்த்தை எடுத்து என்ன பண்ண வேண்டும்? நம்முடைய உள்ளத்திலே வைத்து நிலைத்திருக்க பண்ண வேண்டும். என்ன சொல்லணும்? பூமியில் உள்ள சகல ஜாதிகள் என்னை மேன்மையாக வைப்பார், ஆசீர்வாதங்கள் எல்லாம் என்மேல் வந்து பலிக்கும். எல்லாரும் சொல்லுங்க, தேவன் எல்லா ஜாதிகளிலும் என்னை மேன்மையாக வைப்பார், ஆசீர்வாதங்கள் எல்லாம் என் மேல் வந்து எனக்கு பலிக்கும். வசனத்தை பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்கு? நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். கற்பத்தின் கனி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், நிலத்தின் கனி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், மாடுகள் பெருக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், எல்லாம் பெருகும். கற்பத்தின் மூலமா பெருக்கம் உண்டாகுது, ஆடு மாடு கூட நல்லா கொட்டி போடுது. இருக்கீங்களா? கர்த்தர் சொல்றாரு ரொம்ப முக்கியம். இருக்கீங்களா? இப்ப எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். பிள்ளை பிறக்கும், பிறந்த பிள்ளை நல்லா வளரும், நல்லா வளர்ந்த பிள்ளை நல்லா ஆசீர்வாதமா இருக்கும். இருக்கீங்களா? இதை விசுவாசிக்க வேண்டும், இதை பேச வேண்டும், தேவனுடைய வார்த்தை நிலைத்திருக்க வேண்டும். இப்படியே கிறிஸ்தவங்க பாருங்க, இப்படியே போயிட்டு என்னமோ தெரியல பிரதர், என்னத்தையோ படிச்சான் பாருங்க, என்ன பண்ணுவானோ தெரியல, கடவுளுக்கு தான் வெளிச்சம். இதுதான் நிறைய கிறிஸ்தவருடைய நிலை. என்னத்தையோ படிச்சான், இதை படிக்காதரான்னு சொன்னேன், அவன் படிக்கிறான் படிக்கிறான்னா இதை போய் படிச்சிருக்கான் பாருங்க, என்னத்தை MA BA படிச்சு என்ன பிரயோஜனமாக்கும், இன்னைக்கு படிச்சவன்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான். இதை பேசுறதுக்கு பதிலாக என்ன பேசணும்? நீதிமானுடைய சந்ததி பலத்து இருக்கும், ஆசீர்வாதம் அவனுடைய வீட்டுல தங்கும். இதை பேச வேண்டும் பாருங்க. கூடை மாப்பு செய்கிற மாவும் கூட, மாப்பு செய்கிற தொட்டி மாவும் கூட தான், தொட்டியும் தான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். இருக்கீங்களா? தொட்டினா மாவும் தான், எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். விரோதமாய் எழும்பும் விரோதிகள் ஒரு வழியா வந்து ஏழு வழியாய் ஓடி போவார்கள். களஞ்சியங்களில் கையிட்டு செய்கிற எல்லா வேலையிலும் ஆசீர்வாதம். இதை பேச வேணும் பாருங்க. உள்ளத்துல இவைகள்லாம் நிலைத்திருக்க வேண்டும். பிரச்சனையே பேசிட்டு இருக்க கூடாது. ஒரே பிரச்சனைங்க, ஒன்னும் இல்லைங்க, பாக்கெட் எம்டிங்க, ஒரே போராட்டமா தாங்க இருக்குது. இப்படிதான் நிறைய கிறிஸ்தவங்க பேசிட்டு இருக்காங்க பாருங்க. கிறிஸ்தவர்கள் என்னத்தை பேச வேண்டும்? என்ன வார்த்தை சொல்லுகிறதோ அதை பேச வேண்டும். வார்த்தை சொல்லுகிறது, ஜனங்கள் எல்லாம் உன்னை கண்டு, இந்த பூமியின் ஜனங்கள் எல்லாம் உன்னை கண்டு உனக்கு பயப்படுவார்கள். இருக்கீங்களா? எல்லாவற்றிலும் பரிபூர்ண நன்மை உண்டாக கட்டளையிடுவாராம். தேசத்துல ஏற்ற காலத்துல மழை பெய்யும், கையிட்டு செய்யற வேலையெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். கர்த்தர் தம்முடைய நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார். அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய்.
அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுக்குறதுனா எவ்வளோ காசு வேணும் பாருங்க. பக்கத்து வீட்டுக்காரன்னு கொடுப்பீங்கன்னு சொல்லி இல்லை, ஜாதிகளுக்குன்னா இங்கிலீஷில் அப்படியே சொல்லியிருக்கு, பல தேசங்களுக்கு கடன் கொடுப்பா என்று. இருக்கீங்களா? யார்ட்டையாவது இருக்குதா அந்த மாதிரி? பல தேசங்களுக்கு கடன் கொடுக்குற ஆளுங்க இருக்கீங்களா? பல தேசங்களுக்கு கடன் கொடுக்குற ஆட்களாக ஒவ்வொருவரும் மாற வேண்டும். இருக்கீங்களா? கிறிஸ்தவர்கள் மத்தியில் நிறைய பேர் அப்படி இல்லை. ஏன்னா எப்போ பார்த்தாலும் இதை எதிர்த்து தானே பிரசங்கம் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேர் இதை எதிர்த்து தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால இருக்கிறது கஷ்டம். ஆனால் இங்கே இதுக்காக சொல்லிட்டு இருக்கிறோம், இப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லிட்டு இருக்கோம். அதனால இங்கே நிறைய பேர் உருவாவார்கள் என்று நான் நம்புகிறேன். கீழாகாமல் மேலாவாய், வாலாகாமல் தலையாவாய். இந்த வார்த்தைகளை எடுத்து உள்ளத்துல வைத்து இதை நிலைத்திருக்க பண்ணுங்க. இதை பேசுங்க, இது நிலைத்திருக்கட்டும். மற்ற நடக்கிற காரியங்கள் வந்து நிலைச்சிட போகுது. வழிப்போக்கன் மாதிரி வர்ற பிரச்சனைகள், அது இது குறைவுகள், அது இது எல்லாம் வந்து உள்ள தங்கிடக்கூடாது பாருங்க. அப்படியே போயிட்டே இருக்கணும், அனுப்பிச்சிக்கிட்டே இருக்கணும். அதெல்லாம் எது நிலைத்திருக்க வேண்டும்? தேவனுடைய வார்த்தை உள்ளத்திலே நிலைத்திருக்க வேண்டும். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்கிறது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். இருக்கீங்களா? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கேட்டுக்கொள்கிறது எல்லாம் செய்யப்படுமா? எல்லாம் எல்லாம். அப்ப என்ன பண்ண வேண்டும்? கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு என்னென்ன தேவையோ, உங்களுடைய வாழ்க்கையில எப்படி இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ, வேத வசனம் என்ன சொல்லுதோ அதை எடுத்து என்ன பண்ணுங்க, உள்ளத்துல வையுங்கள். அதுல தீவிரமாயிருங்கள். உள்ளத்தில் என்ன வைக்கிறீர்கள் என்பதை குறித்து மிகவும் கவனமாயிருங்கள். அவநம்பிக்கை, அவிசுவாசத்தையும் பயத்தையும் உள்ளத்திலிருந்து வெளியேற்றுங்கள். தேவனுடைய வார்த்தையினால் உள்ளத்தை நிரப்புங்க. பயத்தை எப்படிங்க வெளியேற்றுறதுன்றாங்க. எப்படி வெளியேற்றுறதுன்னா வார்த்தையை உள்ள வைக்கணும், அப்புறம் பயம் தானா வெளியே போய்விடும். விசுவாசமும் பயமும் ஒரே இடத்துல குடியிருக்க முடியாது. உள்ளத்தில் வையுங்கள், பயத்தை வெளியேற்றுங்கள், வார்த்தை உள்ளத்தில் வையுங்கள், நம்பிக்கையை வையுங்கள். வைக்கும்போது கேட்டுக்கொள்ளுகிறது எதுவோ அது அப்படியே செய்யப்படும்.